Ayyanar Thunai சீரியல்ல இணைய எபிசோட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு வழியா பிரச்சனை முடிஞ்சிடுச்சு. இப்ப Nila கட்டி இருக்கிற சேலைய மாத்திட்டு சுடிதார் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்ரூமுக்கு போறாங்க. ஆனா பாத்ரூம்ல ஒரு லைட்டு கூட இல்ல. ஸோ லைட்டு வாங்கி மாட்டுறதுக்கு மறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் டார்ச் லைட்டை வச்சுக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா, ட்ரெஸ்ஸே மாத்திக்கிட்டு வராங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே ஒண்ணா உட்காந்து சாப்பிடுறாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறம் நம்ம சோழனை மட்டும் வந்து ரூமுக்கு அழைச்சிக்கிட்டு போய் காமிக்கிறாங்க. இவங்களுக்கு என்ன நடந்திருக்குன்னு தெரியாது இல்லையா? இங்க முதலிரவுக்காக ரூமையே வந்து பார்த்தீங்கன்னா, பூவெல்லாம் போட்டு டெக்கரேட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இத பார்த்த உடனே சோழனுக்கே ஷாக்கிங் ஆயிடுச்சு. இந்த நேரத்துல போயிட்டு இதெல்லாம் Nila பார்த்தா கண்டிப்பா கோவப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு, இதெல்லாம் வேணாம், இப்பொழுதைக்கு எதுவும் வேணாம், நாங்களே எவ்வளோ பிரச்சனையில கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு Nila பார்க்கறதுக்கு முன்னாடியே அதை எல்லாத்தையுமே அப்புறப்படுத்திடுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தூங்கலாம்னு போறாங்க. ஸோ Nila மட்டும் அவங்க ரூம்ல தனியா படுத்து தூங்குறாங்க. Chozhan வெளியே தான் படுத்து தூங்குறாப்புல. அப்ப Chozhan கிட்ட எப்படி நீ இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்ட அப்படின்னு கதையை கேட்க ஆரம்பிக்கிறாங்க. நம்ம Chozhan தான் தயங்காம பொய்ய சொல்லுவாப்லயே, வழக்கம் போல பொய்ய வந்து அவுத்து விடுறாப்புல. என்னையத்தான் அவ கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு அவங்க வீட்லயே சொல்லிட்டா அப்படின்லாம் பொய் மேல பொய்யா நம்ம Chozhan அடுக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு தான் தெரியல. ஏன்னா மறுநாள் விடிஞ்ச உடனே ஹாஸ்டலுக்கு போறேன்னு Nila சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கும் Chozhan ஏதாச்சும் பிளான் பண்ண போறாப்புல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு.